திரு ரவீந்திரன் அவர்களே, இங்கு திரளாக வந்திருக்கின்ற பெருமக்களே, மதுரையில் நடந்த உலகத்தமிழ் மாநாட்டில் லெமோரியா முதல் அரப்பா வரை என்ற என்னுடைய நூலை அடிப்படையாக கொண்டு குமரிக்கண்டம் என்று படம் எடுக்க ஏற்பாடு செய்தார்கள். அப்போது இயக்குனர் நீலகண்டன் இருந்தார். என்னை அழைத்து நீலகண்டன் முன்னிலையில் உட்கார வைத்து நீலகண்டனோர் என்ன சொல்லுகிறார் அதை கேட்டு ஐந்தாம் உலகத் தமிழ் மாநாட்டிலே திரையிடப்பட்டது. இப்போது கூட உலகத் தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் 40 நிமிடம் ஓடக்கூடிய அந்த படத்தை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பார்க்கலாம். மூன்றாம் தமிழ் கழக காலத்தில் கிமு 2380 ஏற்பட்ட கடல்கோளிலே சிந்துவெளி நாட்டுக்கு பிறகு ஒரு கடல்கோள் ஏற்பட்டது அந்த காலத்தில். அப்போதுதான் இலங்கை தமிழ்நாட்டிலிருந்து இரண்டாக பிரிந்தது. Quotation Tamil culture எடுக்காட்டுறது டெனன்ஸ் ஹிஸ்டரி ஆஃப் சிலோன் என்ற நூல் இருக்கு. அந்த நூலை படித்தீர்கள் என்றால் கிமு 2387 ஏற்பட்ட கடல்கோளின் போது தமிழ்நாடு ஒட்டி கொண்டிருந்த இலங்கை இரண்டாக பிரிந்தது என்ற வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழர்களுக்கு மிக நீண்ட வரலாறு இருக்கிறது. மாக்கோரா எம்ஜிஆர் அவர்களுடைய சொல்வதற்கேற்ப அந்த படத்தை செய்து முடித்தோம். அந்த படத்தில் படக்கதை என்பது பாண்டியர்கள் எப்படி 3 தமிழ்ச்சங்கம் வைத்தார்கள், படிப்படியாக எப்படி கடல்கோள் வந்தது, அதில் எப்படி தப்பித்தார்கள், கடைசி இது மாக்கோரா எம்ஜிஆர் அவர்களை கவர்ந்தது எது என்று கேட்டால், அந்த படத்தில் எல்லாரும் தப்பித்து வந்து வெளிவருகிறார்கள். மன்னன் தப்பித்து வரும்போது மணிமுடி, பொன் பொருள் எதையும் எடுத்துட்டு வரல. பழைய தமிழ்ச்சோடி ஓலைச்சுவடி பாருங்க, அதெல்லாம் ஒரு பானைக்குள்ள போட்டு இறுக மூடி தண்ணி புகாதபடி மூடி ஓலைச்சுவடை மட்டும் காத்து எடுத்துக்கொண்டு மன்னன் பானையோடு கரையேறினான். தமிழுக்காகவும் கொடுத்த மன்னர்கள் அதியமான் நெல்லிக்கனி அவைக்கு கொடுத்தது போல மன்னர்கள் தமிழுக்கென்றே வாழ்ந்தார்கள். தமிழ் என்றாலே சிவன், சிவனுக்காகவும் வாழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட வரலாற்றை இந்த குமரி கண்ட படம் நமக்கு காட்டியிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க அடுத்து காணப்போகவை என்னுடைய வரலாறோ உங்களுடைய வரலாறு அல்ல, இது உலகத்துடைய வரலாறு. இது நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம். அது இந்த ஆய்வு உங்கள் துறையோடு தொடர்புடையது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் Integrated Ocean Culture Research Foundation என்ற ஒரு உலக கடல்சார் ஆய்வு நிறுவனத்தை துவக்குவதற்கான மையமாக இந்த ஆய்வு இருக்கிறது. நீங்க நிறைய வரலாறு படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகத்திலே பசிபிக் ஓஷன், அட்லாண்டிக் ஓஷன் ஒரு 1000 வருஷம் முன்னாடி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சதா இருந்தது. ஆனால் இந்த இந்திய பெருங்கடல் சொல்லக்கூடிய குமரி பெருங்கடல் அனைவருக்கும் தெரிந்ததாக இருந்து ஒரு இணைப்பு பாலமாக இருந்தது. கிரேக்கர்களுக்கு சீனர்களை நேரடியாக தெரியாது, சீனர்களை கிரேக்கர்களுக்கு நேரடியாக தெரியாது. ஆனால் இந்த தமிழர்கள் கிரேக்கத்தையும் சீனத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை இந்த குமரி கடல் வழியாக செய்தார்கள்.
460 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் நெபுலாஸ் வெடித்து சிதறியதில் பஞ்சபூதங்களும் நவக்கிரகங்களும் உருவாகின, சப்த கிரகங்கள் உருவாகின, பஞ்சபூதங்கள் உருவாகின. இதில் எப்படின்னு கேட்டால், அது பின்னாலில் இந்த துருவ பிரதேசங்களில் உள்ள மாற்றங்களினால் ஜீவராசிகள் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஓர் உயிர் புல் மரங்கள், பின் ஈர் உயிர் கிளிஞ்சல்கள், 3 அறிவுள்ள எறும்பு அட்டைகள், 4 அறிவுள்ள நண்டு தும்பிகள், பின் 5 அறிவுள்ள நாற்கால் ஜீவன்கள், பின் மனிதர்கள் 6 அறிவு உருவாக்கக்கூடிய அமைப்பு இருந்தது. அதாவது லெமூர் என்ற குறையிலிருந்து மனிதன் தோன்றினான். இந்த மாற்றங்கள் படிப்படியாக பரிணாம வளர்ச்சி கண்டு மனிதனை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்த இடம் குமரி கண்டமாக, லெமுரியா கண்டமாக அமைந்தது. இந்த லெமுரியா கண்டம் என்பது 49,000 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு இடமாகும். 49 அரசர்கள் இதை ஆண்டார்கள். 49 என்பது இதனுடைய விற்பு கர்மா தியரிப்படி 49 என்பது 7 கிரகங்களும் 7 ஜென்மங்களாக 7 7 49 என்பதை மனதில் வைத்து உருவாக்கப்பட்டது தான் இறைவனுடைய படைப்பாகும். உலகத்தில் உள்ள இத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் காரணமாக அமையக்கூடிய அத்தனையும் இறைவனால் எழுதப்பட்டு ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டு அகத்தியரால் கொண்டு வரப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கியது. ஆக முதல் முதல் உயிர் தோன்றியது தமிழகத்தில், அதுவும் அது குமரி கண்டத்திலே, லெமுரியா கண்டத்திலே தமிழன் தோன்றினான். உலகத்திலே முதல் உயிர் தோன்றியது இடம்தான். இதனுடைய அமைப்புகள் பூரா, இதனுடைய பாதிப்புகள் பூராமே உலகத்தில் எல்லா மூலைகளிலும் இருக்குது. 186 நாடுகளிலே வந்து இதனுடைய பாதிப்புகளை நாம்